இங்க நெட்வொர்க் இஷ்யூ எதுவும் வருமோ ரூம்குள்ள?
ம்
ரூம்ல
ஜியோ ஃபைவ் ஜி தானே ரெண்டு ரெண்டு ஃபோனு. ஏய் ஏய் எங்க போறா? உனக்கு ஆமா கொடுக்குறது போற இது இல்லை உனக்கு விளக்கமாறு தான் வச்சு நியாயத்துல உனக்கு. ஆமா கேட்க விளக்கமாறு உனக்கு விளக்கமாத்த வச்சு அடிச்சோம்னா சரியா வந்துடும். கேட்டுக்கோ உட்கார.
ஒரே விளக்கமாத்த தான் தூக்கிட்டு திரியிறா அவளும்.
விளக்கமாத்த அங்க இருக்கோ
இழுக்கிறது, விளக்கமாத்த வச்சு பெருக்கிற மாதிரி பண்றது.
தூரமான வாசல்ல ஒரு விளக்கமாற போட்டு வை, இது போட்டு வை.
சுதா கணேஷ் வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க மக்களே. எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? சீக்கிரம் வந்துட்டேன் பாத்தீங்களா சீனியர் நான் இன்னைக்கு. மாஸ்டர் இருந்து பாருங்க, இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் வந்துருச்சு பாருங்க. இந்தா
ம்.
இந்த வேற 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 இந்தா, இந்தா. இப்போ மறுபடியும் ஒரு இதை ஆன் பண்ணி விட்டேன்.
ரெண்டு பேர் தான் இருக்கோம். கரெக்டாக வந்துருச்சு.
இப்போ மறுபடியும் அதை ஆன் பண்ணி விட்டேன்.
என்ன?
கீழே சைடில் ஒரு இது பார்த்தேன் அப்பவுமே. ரெண்டு பேர் தான் இருக்கும். இப்பதான் போட்டேன் லைவு. மகா சொன்னது நல்லது தானே? நல்லதுதான். எங்க தூக்கிட்டு விளக்கமாத்த எடுத்துட்டு வா? தூங்குற இடத்துக்கு எதுக்கு இவானி நீ விளக்கமாற தூக்கிட்டு வர? மணி பெருக்கு பெருக்கு. இந்த இவானியோட காமெடியா இருக்கு சீனியர். விளக்கமாத்த தூக்கிட்டு எப்படி நிக்கிறா பாத்தீங்களா? நல்லது இல்லைன்னா நல்லா தானே போட்டீங்க. என்னது நல்லது இல்ல நல்லா தானே போட்டீங்க? இப்பவே எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க. நான் எதுவுமே சொல்லி கொடுக்கல சீனியர். காலையிலயும் அப்படிதான் ட்ரெஸ்ஸை மடிச்சு வச்சு எல்லாத்தையும் கலாய்ச்சி போட்டா. இப்போ விளக்கமாத்த தூக்கிட்டு வந்திருக்கா. இது கிச்சன் விளக்குற பெருக்கிற விளக்கமாற தூக்கிட்டு வந்துட்டு நிக்கா. அவ சைஸுக்கு ஏத்த மாதிரி கட்டையா இருக்குன்னு புடிச்சு புடிச்சு இழுத்துட்டு இருக்கா.
வா வா வா, இங்கிட்டு அடிச்சு போட்டு கால் நினைச்சிச்சு. இங்கிட்டு வா, இங்கிட்டு போ. ம் பையமே இல்லை உனக்கு. உட்கார்.
லியோராஜ் வணக்கம். எங்க இருந்து பேசுறீங்க? ஐயோ, இந்த ப்ரொனவுன்சியேஷன் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம் ஜூனியர், விடுங்க. என்ன ப்ரொனவுன்சியேஷன்? மகா கிளம்பிட்டு இருப்பாங்க இந்நேரம். இல்லையே, வரேன்னு சொன்னாங்க நைட் லைவ்க்கு. அதான் என்னைய நைன் ஓ கிளாக் போட சொன்னாங்க. அவங்க லெவன் தேர்ட்டிக்கு தான் போகணும்னு சொன்னாங்க.
என்ன சொல்றது
ம்.
நிறைய பேர் கேட்குறாங்க, இவரு அது இருக்கு. நிறைய வினய் என்ன பேசியிருக்குன்னு பாரு. என்ன பேசுறீங்க?
அதான் அதான் இந்நேரம் ட்ரெஸ் மேக்கப். ஆமாங்க, ப்ரீ பிளானிங் ரெடி ஆயிட்டு இருப்பாங்களா இருக்கும். சரோ வீடியோ பாத்தீங்களா? நிஹா கேரக்டர் மாதிரி இருந்துச்சு. ஆமா பார்த்தேன் சீனியர். ஈ சீ பாத்தீங்களா இவனுக்கு? அம்மாடி.
ஏர்டெல் தான் வாங்கல.
ஆமா, ஏர்டெல் தான் சொன்னேன். நல்லாதான் போயிட்டு இருக்கு.
யூஸ் பண்ணல ஏர்டெல். இன்னும் இங்கே ஏற்கனவே பழகத்தை இருக்கு.
எதுவுமே எடுக்கல. ஹாய் வாணி. கும்பிடுற சாமி, லைக் போட்டாச்சு.
டவர் ஏற்கனவே.
வணக்கம் கும்பிடுற சாமி. எப்படி இருக்கீங்க ரதீஷ் ப்ரோ? சாப்பிட்டீங்களா? காய்ஸ் எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர ரொம்ப சேட்டை அதிகமா போச்சு. ஆமா சீனியர், ரொம்ப சேட்டை. விளக்கமாத்த தூக்கிட்டு நிக்கிறா. தூக்கி எடுத்து போட்டா கோவம் வருது பயங்கரமா. பெருக்கிட்டு இருக்கா, பாயில வச்சு பெருக்கி பெருக்கி விளையாண்டுட்டு இருக்கா. பூபாலன் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. முருகேசன் ஹாய். அழகு பிரசாத் வணக்கம். ராஜா ஜாக்கின் ஜோக்கின்ஸ் ஹாய் ஹலோ. ரதீஷ் முன்ன ஒரு வீடியோ பார்த்தேன் யாவா எங்க? மாய அழகு வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. வித்யா இவானி எவ்வளவு அழகா பெருக்குதுன்ட்டு. அம்மாடி
ஆமா, அதுல விளக்கமா இங்க வைக்காம
சீனியருக்கு கும்பிடுற சுவாமி.
அதுல மிதிச்சுட்டு எந்திரிக்கணும், அதை மட்டும்
கைஸ் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க.
ம் இப்ப இப்ப போ, அத்தரை கொண்டு போடு போ.
இரவு வணக்கம். Hi hi T H S hi hello. Sivagnanam எங்கேருந்து பேசுறீங்க? லைக் பண்ணிக்கோங்க பிரதர். ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் சரோ வீடியோல அந்த உண்ட சரோ எனக்கு மேரேஜ் ஆகல சோ.
போ, அக்கா கூப்பிடுது போ. கூப்பிடுது பாரு.
அட லைக் போட்டாச்சு உங்களுக்கு இல்ல brother. Sathyadharan hi hello. First time live பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க கைஸ்.
போ, அங்க போ,
விளக்கமா தூக்கி அங்கே போடல, எங்க படுக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து எப்படி போட்டு வச்சிருக்காண்டு.
அங்க போ.
முன்ற சுவாமி தீஸ்க்கு வணக்கம். மதுரையில இருந்து பேசுறீங்களா? ரொம்ப சந்தோஷம். இங்க நிகாவை காணோம், நிகாவை காணோமே, இனிமேதான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். கைஸ் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் ஃப்ரம் பாண்டிச்சேரி சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். லைக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை மகாக்கு நோட்டிபிகேஷன் போகலையோ தெரியலையே.
மெண்டல மெண்டல பாரு, மெண்டல மெண்டல். ஏய் இழிச்சுக்கிடுவாரு, இழிச்சுக்கிடுவாரு அப்படியே விடல.
விளக்கமாரோடே தூங்கி வாணி நீனு.
இருக்கு. கீழ்பாக்கத்துக்கு போறியா? ஆ
உம் அக்கா வணக்கம். வணக்கம் பிரதர். ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க கைஸ், மறந்துடாதீங்க.
இதோட வேற வேலை இல்லை.
எங்க எனது கவிதை மகா மகா இன்னும் காணும், மேபி பிஸியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. எடு விளக்கமாறு இவானி. அவ உண்மையாவே எப்படி இருக்கான்னு பாருங்க சீனியர். மனே இங்க பாரு, என்ன பண்ற? ஆ என்ன பண்ற? பாத்தீங்களா சீனியர், அவ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா டிவானி. இந்த கொடுமை எனக்கு சொல்ல. உம் எங்க இதயக்கனி அடி யாரடிக்க இவானி விளக்கமாறு அதான் தெரியல. சூப்பர் சுஜு மாதிரி கையில விளக்கமாரோட சுத்துறா இவானி. ஆமா விளக்கமாரோடயே சுத்துறாங்க. போட்ட கோவம் பயங்கரமா வருது, அலூரா. உங்க வீடியோலாம் வேற லெவல்க்கா. இன்னும் நீங்க நல்லா கண்டென்ட் போடுங்க. I will support you support அக்கா. கண்டிப்பா போடுறேன். நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பா போடுவேன் videos. Guys first time live பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. தங்கச்சிமா சாப்பிட்டியா? நான் டிரைவர் நாமக்கல் ராசிபுரம். சாப்பிட்டேன் பிரதர். ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. முருகேஷன் எங்கேருந்து பேசுறீங்க? நாமக்கல்னு சொன்னீங்களே, சாரி சாரி. சாப்பிட்டீங்களா பிரதர்? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணிக்கோங்க பிரதர். இப்பவே இவானி விளக் வேலை வைக்கிற ஜோ. சரி, நான் இவானியெல்லாம் வேலை வைக்கவே இல்லை ரதீஷ் ப்ரோ. அவ விளக்கமா தூக்கிட்டு எப்படி நிக்கா பாத்தீங்களா? சொன்ன கேட்க மாட்டேன்றா. லைக் போட்டாச்சு. மாடி இவானி, என்ன இவானி இது விளக்கமாத்த தூக்கிக்கிட்டே திரியுற? ஏப்ல வாரேன் இரு உனிய. சீனியருக்கு சிரிப்பா வருது இவானி நினைச்சு. இவானிமா இங்க வா. கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஏ புள்ள இவானி, அத்தை சொல் ஆத்தா சொல்லுது இல்ல. கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. சீனியர் சாப்பிட்டீங்களா? என்னவோ இவானி அத்தை கூப்பிடுது பாரு. இவானி, இவானி வாய்ட தாப்ல தா தா. விளக்கு மாத்த வச்சு பாயில பெருக்கிட்டு இருக்கா நீ. ஆமா, இவானி இன்னும் தூங்காம இருக்கா. சார் கிளம்பலையாவா? சார் கிளம்பிட்டாங்க. மொபைலுக்கு சார்ஜ் ஏறுது, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டூர்லாம் கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. சாத்தா கியாய் மரியாது. என்ன சொல்றீங்க பிரதர்? ஒண்ணுமே புரியல. சீனியர் உங்களுக்காவது புரியுதா அவர் சொல்றது?
எனக்கு இல்லையே.
ஆத்தா தங்கச்சிமா நேம் என்ன? வா இவானி உள்ள வா.
பாலை கொடுத்து தூங்க வை.
தூங்க மாட்டேங்கிறாவா? வா என் மனைவி உங்களுக்கு வணக்கம். லைக் போட்டாச்சா? சந்தோஷம். மகா வந்துட்டாங்களா? வரவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க கைஸ், மறந்துடாதீங்க. இவானி இந்தா இந்தா வா.
சார் எப்ப ஸ்கூலுக்கு வருவாங்களா? இப்போ வந்துருவாங்க, கிளம்பிட்டாங்க. இந்தா இங்க வா. கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. மகாவ அலை நோக்குதாம அலை மோதுமே உங்களுக்கு மகா தெரியல வருவாங்களா என்னன்னு நினைக்கிறேன். போட்டாச்சுமா. சரிம்மா அக்கா, நீங்க வர வரலப்பா. வா. ப ப. கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. கதிர் கதிர் வணக்கம், லைக் பண்ணிக்கோங்க பிரதர். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சீனியர் டுடே டூ டூ வரலையா? ஐயோ, ஏன் ஏன் அப்படி காமெடி பண்ற? நக்கலா சிரிக்கியோ நீனு? வாரம் நீ இரு. கைஸ், ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. காமெடி பண்றேனா? கதற கதற பேசிக்கிட்டு இருக்கேன். ஜோ. கதற கதற. சரிதான் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? சீனியரும் போயிட்டாங்களா? தெரியலையே, சீனியரையும் காணோம். சீனியர் இருக்கீங்களா? வார உன்னைய ரூம்ல போட்டு பூட்டி வைக்கிறவா.
நான் வந்து சத்தம் பார்த்து
வச்சுக்கோ. பூட்டிட்டியா எல்லாம் மேல?
இந்த சின்ன பைப்பு மட்டும் வெளியே கொண்டு சீலிங் வைப்பேன்.
ஆ.
ஜோ சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ரதீஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? தமிழ் கடவுள் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க. அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐயக்கா வாங்க. கார்த்திக் ராஜா லைக் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வெங்கடாச்சலம் வணக்கம். கைஸ் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஹாய் கைஸ் வாங்க. நிஹா என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிக்கோடா. மகா வரலடா. நூத்தி ஒன்று டைம் லைக் போட்டுட்டேன், ரொம்ப சந்தோஷம். நூத்தி ஒரு லைக்கு கொண்டு வந்துருங்க பாப்போம். நீங்க அப்போ சொல்லிட்டீங்கல்ல. கார்த்திக் இல்லையே நிஹா இருந்தாரு, ஆளை காணும் போல. சீனியர் சீனியர்னு சவுண்ட் இல்லை. ஐயோ நிஹா வந்துட்டு. ஏன் நிஹா வந்தா என்ன ஐயோ அப்படிங்கிறீங்க? பயமா நிஹா வந்தா?
என்ன உன் பேர் என்ன?
கைஸ் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. கணேஷ் ஹாய், எங்கேருந்து பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க பிரதர். சாப்பிட்டீங்களா?
அப்படிதான்.
நல்லா ம் கிளம்பிட்டியா? சரி பார்த்து போயிட்டு வா. எடுத்துட்டியா எல்லாமே?
ம்
எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ம்
ப்ரஷ் அதுல இருந்துச்சு எடுத்தியா?
டூ டூ ஒன் நிஹா தானே ஜோ.
பேனாங்க
என்ன பெண்ணு? வா இதுல இல்லையா அந்த பேக்ல எதுவும்? மாப்பிள்ள நல்லா இருக்காரு. I'm good Ratheesh.
நான் நான் கொண்டு வந்ததுல பேனாங்க.
மாடியில அந்த பாப்பா கையில இருந்துச்சுல, மாடியில எல்லாம் கிடக்கு. வேற கார்த்திக்கு தெரியலையே. நான் சென்னையில பிரதர். பெரிய வேன் Periyar Vendhan. First time live பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க கைஸ், மறந்துடாதீங்க. விஜய் கிரேஸ் ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க விஜய்? அக்கா மாஸ்டர் ட்ரிப் போயிட்டாரா? போயிட்டே இருக்காரு, கிளம்புறது கிளம்பிட்டு இருக்காங்க.
இந்த இதை வச்சு விளையாடு போ. அதில் வேற எதுவும் பேனா இருக்கா?
இங்க இருக்கான்னு தெரியலையே. நைட்டு தேடுறதுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்துட்டு வந்தா தேடுறையா நிஹா? என்ன சொல்றீங்க? ஃபைன். சாப்பிட்டீங்களா நிஹா? சாப்பிட்டீங்களா? என்ன நிஹா யாரையுமே காணோம், நம்ம மக்கள் ஒருத்தரையுமே.
பாய்.
கைஸ் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க.
என்ன பார்த்து நீ ஒரு மாசம் கழிச்சு கழிச்சு பார்த்து நீ
ஓய் ரதீஷ், உன்னை வீடியோல பார்த்தேன். என்ன வீடியோல பார்த்தீங்க? சீனியரும் வந்தோடனே இந்த வார்த்தை தான் சொன்னாரு, நீயும் இதான் சொல்ற நிஹா. என்ன வீடியோலயா பார்த்தீங்க? சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? யாரை கேக்குறீங்க? என்னைய கேக்குறீங்களா இல்ல ரதீஷை கேக்குறீங்களா?
தர்றேன்.
டுடே இயர்லியா லைவ் போட்டீங்களா? அதான் யாரும் காணோம் அக்கா. அப்படியா? நான் ஆக்சுவலா மகாக்காக தான் சீக்கிரம் போட்டது, அவங்க வரேன்னாங்க. பார்த்தா அவங்களையே காணோம் நிஹா. யாரு கார்த்தி? கார்த்தியுமே காணோம். பார்ப்போம். நான் அக்கா வந்து ஒரு டென் ஓ கிளாக்ல லைவை க்ளோஸ் பண்ணிடுவேன், அதனால தான் சீக்கிரம் வந்தேன். நாளைக்கு அக்காவுக்கு பிஸி ஷெடியூல், காலையில் ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் இருக்கு. ஸோ சீக்கிரமாக எந்திரிக்கணும், அதனால சீக்கிரம் போயிடலாம் லைவ் போட்டு அப்படின்ட்டு வந்துட்டேன். இந்த வீடியோவில் நான் ஸ்டார் ஆகிட்டனோ எனக்கு தெரியாம. எந்த வீடியோவில் ஷா ஸ்டார் ஆனீங்க? எனக்கு கொஞ்சம் அனுப்பி விடுங்க நிகா.
அம்மா.
அந்த சரோ வீடியோல குண்டு சரோ எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலன்னு சொல்லு. ஆமா சீனியர் அதுதான் சொன்னாரு அவரு. வெயிட் நிகா எந்த வீடியோ அவர் ஒரு வீடியோ வச்சு கலாய்க்கிறாங்க. எங்க இவானிமா போன? அப்பாவுக்கு பாய் சொன்னியா? எனக்கும் அனுப்புங்க. சீனியர்கிட்ட கேளுங்க, சீனியர் தான் சொன்னாரு. இப்ப நிகாவும் சொல்றாங்க, அவங்களுக்கு தான் தெரியும். சரோ வந்துட்டு சரோ வந்துட்டா. ஆமா சரோ வந்துட்டா. நைஸ். ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. அந்த சரோவா நிகாதான். இங்க வா இவானி, அப்பா போ ஊருக்கு போகுது, வா இங்க வா நீ. அப்பாவுக்கு பாய் சொல்லு இவானி, பாய் சொல்லு,
இந்த பொம்மை டாடா. வச்சுக்கோ,
பாய்.
பாய்.
ஆ
போனேன்.
இங்க வா இவானி. மாரியப்பன் வணக்கம், லைக் பண்ணிக்கோங்க பிரதர். சாப்பிட்டீங்களா மாமி? இவானி எட்டி பாக்குறது பாருங்க. ஆ இங்க வா இவானி, வா வா அம்மாட்ட வா. பொன்னி பொன்னி இங்கேருந்து பேசுறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. பொன்னி சாப்பிட்டாச்சா? யோ சீனியர் உருப்படியா எனக்கு வேண்டி இருந்தா சொல்லியிருக்கீங்க. வாழ்க வளமுடன். பொண்ணு ரைஸ் பொன்னி வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டு வரேன் ஜூனியர். ஓகே சீனியர், சாப்பிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி கைஸ், நெட்வொர்க் இஷ்யூ. என்னம்மா வா, நீ எதுக்கு அங்க போன? வா.
ஆ.
வாழ தூங்க வச்சுட்டு வாழ வச்சு தூங்கிடுவேன்.
இரு. இல்ல. ஆ. ஆ.
அந்த லைட்ல இருந்து
நான் லைட்டு போட மாட்டேனே. இந்த லைட்டு
இல்ல இல்ல
இந்த சைடு போடலன்னா அப்படி போவாவா? இங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ள கிடப்பா. அவன் இங்கதான் போட சொல்லிட்டு போனான். அதனால பாத்துக்கிறேன். சரிம்மா.